Divya Prabandha பகவத் கதாமிருதம், பகவானின் அவதார கதைகள், நாலாயிர திவ்ய பிரபந்தங்களின் எடுத்தாளப்பட்ட பகவத் கதைகளின் விவரணம். ஸ்ரீ காஞ்சிபுரம் அண்ணங்கராச்சாரியார் எழுதியது. பரசுராமாவதார வரலாறு. உலகத்தில் எவரும் அழிப்பவர் இல்லாமையால் கொழுத்துத் திரிந்த கொடுமை இயற்றி வந்த க்ஷத்திரிய வம்சங்கள் பலவற்றை நாசம் செய்தற் பொருட்டு நாராயணமூர்த்தி ஜமதக்னி முனிவரது மனைவியான ரேணுகையிடம் ராமனாய் திருவவதரித்து பரசு என்னும் கோடாலி படையை ஆயுதமாகக் கொண்டு அதனால் பரசுராமன் என வழங்கப்பெற்று வருகையில் ஒரு நாள் கார்த்த வீரியார்ஜுனன் என்னும் அவனது குமாரர்களும் ஜமதக்னியின் ஆசிரமத்திலே இளைப்பாற புகுந்து அக்காலத்தில் அங்கே அம்முனிவனது ஹோமாதேனுவானது வேண்டின வஸ்துக்களையெல்லாம் யதேஷ்டமாக அளித்து கொண்டிருப்பதைக் கண்ட இவர்கள் அப்பசுவை கொள்ளை கொள்ள விரும்பி அதனை கவர்ந்து அம்முனிவனையும் கொன்றிட்டது காரணமாக Parasura ramar அக்கார்த்த வீரியார்ஜுனனையும் அவனது குமாரர்களையும் கொன்று அதனாலேயே க்ஷத்ரிய வம்சம் முழுவதன் மேலும் கோபாவேசம் கொண்டு உலகத்திலுள்ள அரசர்கள் பலரையும் இருபத்தோரு தலைமுறை பொருது ஒழித்திட்டான். இப்பரசுராமன் ஏழு சிரஞ்சீவிகளில் ஒருவன். இவனது வலிமையும் வெற்றியும் அற்புதமானது. சிவபிரானது கைலாசகிரியை பெயர்த்தெடுத்த ராவணன் மிக வலியவனென்றும் அவனிலும் கார்த்தவீரியன் வலியவனென்றும் அவனிலும் பரசுராமன் வலியவனென்றும் இதிகாசங்களால் விளங்கும். சிவனோ விஷத்தையுண்டு கங்கையை தரித்து மேருவில் வளைத்து திரிபுரம் எரித்து மன்மதனை நீறுபடுத்தி யமனை உதைத்து சம்ஹாரத் தொழில் நடத்தும் பேராற்றலை உடைய உக்ரமூர்த்தி ஆவான். அக்கடவுள் வீற்றிருக்கின்ற கைலாசகிரியை ராவணன் ஒரு கால் வேரோடு பெயர்த்தனன். அங்கனம் மிக வலியவனாய் திக்விஜயம் செய்து திக் கஜங்களையும் வென்ற ராவணனை கார்த்த வீரியார்ஜுனன் கட்டிச் சிறையிலிட்டனன். அன்னவனை பரசுராமபிரான் தோள் துணித்து தொலைத்திட்டனன் என்றால் இவனது ஆற்றல் பேச்சுக்கு நிலமன்றே. எம்பெருமானது தசாவதாரங்களுள் ஆறாம் அவதாரமாக இருப்பவனான பரசுராமன் ஏழாம் அவதாரமான தசரத ராமன் மீது கோபித்தலும் இவ்விருவரும் ஒருவரோடொருவர் போர் செய்தலும் ஒருவர் மற்றொருவரை வெல்லுதலும் பொருந்துமோவெனின் துஷ்டர்களாய் கொழுத்துத் திரிந்த அரசர்களை கொல்லும் பொருட்டு பரசுராமனிடத்தில் ஆவேசித்திருந்த விஷ்ணு சக்தி விசேஷமானது. அக்காரியம் முடிந்த பின்பு அவ்விஷ்ணுவின் அம்சாவதாரமான தசரத ராமனார் கவர்ந்து கொல்லப்பட்டது ஆகையால் பொருந்தும் என்க. இதனால் ஆவேச அவதாரத்திற்காட்டிலும் அம்ச அவதாரத்திற்கு உள்ள ஏற்றம் விளங்கும். ஸ்ரீமன் நாராயணனது விபவாவதாரங்கள் அளவற்றவை. அவை முக்கியம் அமுக்கியம் என இருவகைப்படும். இவற்றில் முந்தியது சிறந்தது, பிந்தியது அதனிலும் தாழ்ந்தது. முக்கியமாவது சாக்ஷாத் அவதாரம், அமுக்கியமாவது ஆவேச அவதாரம். ஆவேசம் ஸ்வரூபாவேசம் என்றும் சக்தி ஆவேசம் என்றும் இருவகையாம்.
ஸ்வரூபமாவேசமாவது சேதனருடைய சரீரங்களில் எம்பெருமான் தன்னுடைய ரூபத்துடன் ஆவேசித்து நிற்பது. பரசுராமன், பலராமன் போல்வார் இத்திறத்தார்கள். சக்தி ஆவேசமாவது சேத்தனர் பக்கல் காரிய காலத்திலே எம்பெருமான் சக்தி மாத்திரத்தால் தோன்றி விளங்குதல். கார்த்தவீர்யார்ஜுனன், அர்ஜுனன், வியாசர் போல்வார் இத்திறத்தார். இவற்றில் சக்தி ஆவேசத்தை விட ஸ்வரூப ஆவேசம் பிரபலம். இவற்றின் உண்மை நிலையை விஸ்வக்சேன சம்ஹிதை முதலிய ஸ்ரீ பாஞ்சராத்திர சம்ஹிதைகளிலும் தத்வத்ரயத்திலும் அதன் வியாக்கியானத்திலும் பரக்கக் காணலாம். பரசுராமாவதாரம் ஸ்வரூப ஆவேசாவதாரம். முமுக்ஷுக்களுக்கு பரசுராமாவதாரம் உபாசனைக்கு உரியதன்று ஆகிலும் விரோதிகளை களைந்தொழித்த உபகாரத்துக்குத் தோற்றுத் துதிப்பது மாத்திரம் உண்டு. வென்றிமா மழுவேந்தி முன் மண்மிசை மன்னரை மூவழுகால் கொன்ற தேவா என்று திருமங்கையாழ்வார் அருளிச் செய்வதும், மண்ணடங்க மழுவலங்கை கொண்டவிராம நம்பி என்று பெரியாழ்வார் அருளிச் செய்வதும், கோகுல மன்னரை மூவழுகால் ஒரு கூர்மழுவால் போக்கிய தேவனைப் போற்றும் புனிதன் இராமானுஜன் என்று அமுதனார் இராமானுஜ நூற்றந்தாதியில் அருளிச் செய்வதும் விரோதி நிரசன ஸ்வபாவத்திற்குத் தோற்றுத் துதித்த மாத்திரமே என்க.